இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்க சிறகடிக்க ஆசை சீரியலில் வில்லத்தனம் கலந்த அதே சமயம் பாசமான விஜயா கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை அனிலா ஸ்ரீகுமார். 3 மகன்களுக்கு பாசமான அம்மாவா திரையில நடிச்சிட்டு வர இவங்களுடைய நிஜ மகளுக்கு இப்போ 18 வயசு பூர்த்தியாகியிருக்கு. தன்னோட தாயோட பாசத்தை பிரதிபலிக்கிற வகையில் மகளே எழுதியிருக்கிற உணர்வு பூர்வமான பதிவு தான் இப்போ இணையதளத்தில் வைரலாகிட்டு வருது. நடிகை அனிலா ஸ்ரீகுமார் சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிப்புக்காக பாராட்டுக்களை அள்ளிட்டு வராங்க. வீட்டில் எந்த விஷயத்திலையும் ஆதிக்கம் செலுத்த நினைக்கிற விஜயா கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வர இவங்களுடைய நிஜ வாழ்க்கை தருணங்கள் பெரும்பாலும் ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இந்த நிலையில தன்னோட மகளோட 18வது பிறந்த நாளை முன்னிட்டு மகளே மிகவும் நீளமான பாசமான ஒரு பதிவை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவுல தாய் மேல மகள் வச்சிருக்க அன்பும் ஒரு பெண் வளர்ந்துட்டு வரும்போது ஏற்படுற உணர்ச்சிகரமான மாற்றங்களுக்கும் அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அனிலா ஸ்ரீகுமாரோட மகள் தன்னோட பிறந்த நாளை முன்னிட்டு பதிவிட்டிருக்க அந்த வரிகள்ல தாயோட அன்பையும் தான் குழந்தையா இருந்த தருணங்களையும் நெகிழ்ச்சியோடு பகிர்ந்திருக்காங்க. இனிய 18வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீ அதிகாரப்பூர்வமா ஒரு வயது வந்த பெண்ணா மாறிட்ட. ஆச்சரியமா இருக்குதல்லவா? நேத்தைய தினம் போலதான் உணர்றேன். நீ வெறும் காலில் ஓடி திரிஞ்ச, சிரிச்ச, அழுகிறதையெல்லாம் இப்போ முக்கியம் இல்லாத சிறிய விஷயங்களா இருந்தது. மேலும் அவங்க தன்னோட குழந்தை பருவத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி பேசும்பொழுது இவ்வாறு குறிப்பிட்டிருக்காங்க. உனக்குள்ள இருந்த அந்த சின்ன பெண் நீ வளர்ந்த பின்னரும் உனக்குள்ளதான் இருக்கா அப்படின்றத நினைவு வச்சுக்கோ. சின்ன விஷயங்கள்ல அழகை தேடவும் பழைய பாடல்களும் பழக்கமான வசனங்களுக்கும் உன் மனம் ஏன் இலங்குது அப்படின்றதுக்கும் அவள் தான் காரணம். அவளை இழந்துடாத. வருங்காலத்தை பற்றி பயப்படாம தைரியத்தோட செயல்படணும். அவங்க தனக்குத்தானே அப்படி அறிவுரை சொல்லியிருக்காங்க. பெரியவர்களா மாறுறது பெருசாகவும் பயம்புறுத்தமாகவும் தோன்றலாம். ஆனா இது புதிய தொடக்கங்கள் நிறைஞ்சிருக்கு. உன்னோட முதல் தேர்வுகள், உன்னோட முதல் கனவுகள், நீ இன்னும் வளர்ந்துகிட்டு இருக்க, இன்னும் கத்துக்கணும், இன்னும் அப்படியே இருக்க. இந்த நெகிழ்ச்சியான பதிவுல மகளோட அன்பும் தாயோட வழிகாட்டுதலான நன்றியும் மறைமுகமா தெரியுது. உலகத்தை பார்க்க உன்னோட கண்கள்ல வெளிச்சம் வர காரணமா இருந்த அதிசயத்தை ஒரு பொழுதும் இழக்காம இருக்க நீயே உனக்கு உறுதி அளிச்சுக்கோ அப்படின்னு அந்த பெண் முடிச்சிருக்காங்க. நடிகை அனிலா ஸ்ரீகுமார் தன்னோட மகளோட இந்த பாசமான பிறந்தநாள் பதிவை பெருமையோட பகிர்ந்திருக்காங்க. சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஒரு ஆக்ரோஷமான அம்மாவா இருக்கிற அனிலா நிஜத்துல இப்படி ஒரு பாசமான மகளை பெற்றிருக்கிறத பார்த்து ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.